வணக்கம் முருகன் பாடலுடன் கேட்டு இறையலை பெறுவோம் அள்ளிக்கோடு பாதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தீனம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பாவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடை வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல உண்டோ வெள்ளி முகம் ரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கோடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று கணிந்து நிற்போம் பக்தருக்கென்று தீரந்திருக்கும் பழனியை கண்டுகொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி எனும் பெயர் பெற்ற வந்தாயுதமல்லவோ அந்த சித்திரவள்ளியும் சாடையில் மற்றொரு செட்டி மகளல்லவோ கொட்டிக்கோடு கோயிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டு கல்லும் தட்டட்டுமே மே வலி கொஞ்சாமும் கண்டு கொள்ளோம் ஆறு மாறுபாதும் ஆன இருபாதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேளாணை பாடட்டும் அன்புடன் ஊந்து செல்வோம் குருகள் நேரட்டும் உமையாவள் மைந்தானை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளாதை அண்ணாவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமாரன் முருகன் செந்திருச்சில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு உயர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழி பீடும் கட்சி சென்று கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி போல் வளர்வோம் பாடலை கேட்கும் அனைவருக்கும் இறையர்கள் சித்திக்கட்டும் நன்றி வணக்கம்